கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாக தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது வசனம் பதினான்கு, திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன் என்ற வசனம். இது தாவீது பாடின ஒரு பாடல். திரளான செல்வம் ஒருவனுக்கு இருந்தால் எவ்வளவு பெரிய சந்தோஷம் உண்டாயிருக்கும். நம்ம எல்லாருமே அதை தானே எதிர்பார்க்கிறோம். செல்வ பெருக்கம் உண்டாகணும், அதை அதை மாத்திரம் நாடிக்கொண்டே இருப்போம். இது வந்து இவ்வளவு பணம் வந்துட்டு இது போதும், இந்த ஐஸ்வர்யம் போதும் என்று மனம் ஜனங்கள் மத்தியில் உண்டா என்று பார்த்தோமானால் இல்லை, நமக்கு அப்படிப்பட்ட திருப்தி நமக்கு உண்டாகுவதில்லை. அளவு மீறினது, இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு நம்முடைய வாழ்க்கையில அதிகமாய் செல்வத்தை நாடுவது போல தாவீது எதை சொல்லுகிறார் என்றால், எதில் சந்தோஷம் என்று சொல்லுகிறார் என்றால், கர்த்தருடைய சாட்சிகளிலே, அவருடைய சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன், உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன். அப்போ அவருடைய சாட்சி எவ்வளவு இன்பமாய் இருந்திருக்கும், சந்தோஷத்தை தாவீதுக்கு கொண்டு வந்திருக்கும். அப்போ நாம் தேடுகிறது எதை? செல்வத்தையா இல்ல தேவனுடைய சாட்சிகளையா? சாட்சி என்பது என்ன? அவர் செய்த அற்புதங்களும் அடையாளங்களையும் எண்ணி பார்ப்பதுதான். அது வேதத்தை தியானிக்கும் பொழுதுதான் இப்படியெல்லாம் செய்யக்கூடுமா அப்படி என்றால் செய்தார், நடந்தது, உண்மை, இதுக்கு மாறு கருத்தே இல்லை என்று அநேக அடையாளங்களோடு எழுதப்பட்டது. இந்த வார்த்தையில் ஒன்றுமே பிசல் இல்லை, மாற்றங்கள் இல்லை.
அப்ப அந்த சாட்சிகளை அறிந்து கொள்வதற்கு பிரயாசப்பட்டு கொண்டிருந்த தாவீது எப்படி மானானது நீருடைய வாஞ்சித்ததோ அதே போல தேவனை தேடுகிறதிலையும் அவருடைய சாட்சிகளை அறிந்து கொள்வதிலையும் ஆசையும் வாஞ்சியும் இருக்க வேண்டும். மான பாருங்க, மான ஏன் அந்த மானானது நீருடைய வாஞ்சிப்பது என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோமானால், மற்ற மிருகங்களைப் போல அல்ல. தாகம் தீர்ந்த உடனே தண்ணீரை காணும் பொழுது அதை அப்படி மீண்டும் போகாது. ஆனால் மானானது அப்படி இல்லை. தண்ணீரை காணும் பொழுதெல்லாம் அதில் போய் அதை குடிப்பதற்கு பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கும். நிறைவு வந்திருக்கும், தாகம் தீர்ந்திருக்கும். ஆனால் தாகம் தீர்ந்தாலும் அது அந்த தண்ணீரை காணும் பொழுது அது பிரிய பிரியப்படும், வாஞ்சியோடு போய் அதை குடிப்பதற்கு மீண்டும் மீண்டும் அதை குடித்து கொள்வதற்கு பிரயாசப்படும். அதனால மானை இந்த இடத்துல ஒப்பனையாக எழுதப்பட்டிருக்கிறது. மற்ற மிருகங்களை அப்படி அல்ல. அது திருப்தி அடைந்த பிறகு அது எப்போ தாகம் உண்டு உண்டாகுமோ அப்பொழுதுதான் தண்ணீரை நாடும். அப்படி அல்ல. மானை போல நாம் தேவனை தேடுவது போல திருப்தி அடையவே கூடாது, தேடிக்கொண்டே இருக்கணும். ஏன்னா அது முடிவற்றது. தேவன் மீது அன்பு அளவற்றது. அதை நாம் தடை செய்யவே கூடாது. நாம் ஆத்மா வாஞ்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அநேக நேரங்களில் பாருங்க, நாம் செல்வத்திற்கு கொடுக்கிற பிரயாசம் தேவனுக்கு கொடுக்கிறோமா? செல்வ பெருக்கு பெருக்கத்திற்கு கட் பண்ணி செல்வ பெருக்கத்திற்காக பிரயாசப்படுகிற நாம் தேவனுடைய சாட்சிகளை அறிவதற்கு நாம் பிரயாசப்படுகிறோமா? அநேக நேரங்களில் இல்லை. எவ்வளவு இக்கட்டுகள் வந்தாலும் சரி, அவருடைய கற்பனைகளை கை கொள்வதிலே நாம் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். அப்போ அந்த நாட்களிலே எத்தனை தடைகள் வந்தாலும் குறைகள் வந்தாலும் கர்த்தர் ஜனங்களோடு இருந்தார், அற்புதங்களை செய்தார், விடுதலை செய்தார், வழி நடத்தினார். இவைகள் எல்லாம் நமக்கு முன்பாக சாட்சியாய் இருக்கிறது. அநேக பரிசுத்தவான்களை கொண்டு ஜனங்களை நடத்தினதை பார்க்கிறோம். ராஜாக்களை உருவாக்கினார், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்தினார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டு அற்புதங்களை செய்தார்.
இப்படி பல காரியங்கள் நமக்கு சாட்சிகளாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சாட்சியில் நாம் நிலைத்திருக்க வேண்டுமானால் நாம் பிரயாசப்பட வேண்டும். நம்முடைய வாஞ்சை எதன் மீது இருக்கிறது? அப்போ நம்ம வாஞ்சை வேதத்தின் மேல் பிரியமா இருந்தா அநேக ரகசியங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த சாட்சிகள் நமக்கு ஒரு சாட்சியாய் இருக்கும். நாமும் சாட்சி உள்ளவர்களாய் மாறிவிடுவோம். அதனாலதான் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்தருளினார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது நம்ம பலன் அடைகிறோம். அந்த பலன் எதற்காக அடைகிறோம்? எங்கெல்லாம் நம்ம சோர்ந்து போகிறோமோ அங்கெல்லாம் உற்சாகப்படுத்தும்படி, அங்கெல்லாம் பலப்படுத்தும்படி வேதத்தினுடைய வார்த்தைகளை நமக்கு உறுதிப்படுத்தி, சாட்சிகளை வெளிப்படுத்தி, அது நிமித்தம் நம்மை வழி நடத்தி, இல்லையா, பலனடைந்து நாமும் ஒரு சாட்சியாக மாறும்படி அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. நீங்கள் எனக்கு சாட்சியாக இருப்பீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அந்த சாட்சியாய் நாம் இருக்க வேண்டுமானால் அவருடைய சாட்சியை நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி நாம் அவருடைய சாட்சியை நாம் பின்பற்றினோமானால் நம்முடைய சாட்சி நிலை பெற்றிருக்கும். இன்னைக்கு கொஞ்ச நாள் நம் சாட்சியிலே சாட்சி சொல்லுகிறோம், அந்த சாட்சியிலே நிலைத்திருக்கிறோம். அதற்கு பிறகு ஏதாவது ஒரு குறைபாடுகள், தடைகள், பாடுகள், ஏதோ ஒரு மாற்றங்கள் வந்துவிட்டால் நாம் அதை மறந்து விடுகிறோம். அந்த சாட்சியை இழந்து போய் விடுகிறோம். அப்படி அல்ல, அப்படி அல்ல. நாம் சாட்சிகளாய் நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்கு நாம் அவருடைய சாட்சிகளை வாஞ்சித்து அறிந்து கொள்ள வேண்டும். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்றுமே இல்லை. அப்ப நாம ஏன் கவலைப்படணும்? நாம் ஏன் சோர்ந்து போகணும்? சந்தோஷப்பட வேண்டும் அல்லவா? அப்ப வேதத்தை தியானிக்க தியானிக்க அந்த தியானத்தில் இருந்து அநேக ஞானங்கள் உருவாக்கப்படுகிறது, ஞானம் போதிக்கப்படுகிறது. ஆவியானவர் நம்மை தெளிவாக நடத்துகிறதை உணர முடியும். அவர் நம்மை பலப்படுத்துகிறதை அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இன்னல்கள் மறைவதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ ஒரு காரியம் நமக்கு பாடுகளை கொண்டு வந்தால், உபத்திரங்களை கொண்டு வந்தால், நெருக்கத்தை கொண்டு வந்தால், அங்கே தேவன் நம்மை கொண்டு ஒரு சாட்சியை நிலைநிறுத்த போகிறார். அதற்கு நாம் அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அவரை நாம் உறுதியாய் பற்றி கொண்டோமானால் அவருடைய ஜீவ வார்த்தை நம்மை பலப்படுத்தும், சகாயம் உண்டு பண்ணும். எந்த காலகட்டங்கள் வந்தாலும் சரி, அந்த காலகட்டங்களிலே கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு ஒரு நல்ல போக்கை உண்டு பண்ணி தருவார் என்ற விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும். அதற்கு நாம் வாஞ்சை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்ப அவருடைய சாட்சியை நீ மகிழ்ந்து களி கூறலாம். அவருடைய சாட்சி கணக்கிட முடியாது.
அத்தனை திரளான சாட்சிகள் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டு இருக்கிறது. அதனால் இந்த உலகத்தை குறித்து நீ கவலைப்படாமல் அவைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு சாட்சிகளை நோக்கி நாம் பிரயாசப்பட்டு பயணம் பண்ணினோமானால் நம்முடைய முடிவு நலமாயிருக்கும், நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கப்படும். அப்போ செல்வ பெருக்கினால் வருகிற சந்தோஷத்தை காட்டிலும் தேவனுடைய சாட்சிகளினால் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வரும். அப்படி கர்த்தருக்கே நாம் சாட்சியாய் நிற்கும் பொழுது அவருக்கு பிரியமானவர்களாய் நாம் காணப்படுகிறோம். அந்த பிரியம் இன்னும் அதிகமாய் அதிகரிக்கப்படும். அப்போ அவரோடு ஒன்றி வாழ்கிற அந்த வாழ்க்கையிலே கனி காணப்படும். கனி இல்லாமல் வாழ்ந்திருப்போம், கரடுமுரடான வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம், ஒரு சமாதானற்ற நிலையிலே நிலைத்து இருந்திருப்போம். ஆனால் கர்த்தர் இவைகள் எல்லாற்றையும் மாற்றுவார். அது எப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அவர் சாட்சியா இருந்தார் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இஸ்ரேல் ஜனங்களை எப்படியெல்லாம் வழி நடத்தினார் என்று நாம் பார்த்துக் கொள்ள முடியும். அப்ப அப்படி நடத்தின தேவன் ஒரு கழு தன் குஞ்சுகளை சுமந்து கொண்டு போவது போல ஒரு மனிதனை தூக்கி சுமந்த தேவன், அப்ப ஒரு கூட்ட ஜனத்தையே தூக்கி வழி நடத்தினவர் தமக்கென்று தெரிந்து கொண்டு அவர்களை கொண்டு தன் சாட்சியை நிலைநிறுத்தினவர். அந்த சாட்சிகளை நாம் அறிந்து கொள்வது நமக்கு பாக்கியம். அதுதான் தாவீது சொல்றார், சாட்சிகளை, உன் சாட்சிகளின் வழிகளை வழிகளில் களி கூறுகிறேன். அப்படின்றால் அந்த சாட்சியின் வழியில் நடக்கிறதிலே பிரியப்படுகிறேன், அது சந்தோஷத்தை எனக்கு கொண்டு வருகிறது. நீ இப்படி நடந்தேயானால் நான் இவர்களுக்கு இப்படி செய்தேன், அற்புதங்களை செய்தேன், இவர்கள் எனக்கு கீழ்ப்படிந்தார்கள், அவர்கள் கொண்ட அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் நான் செய்தேன் என்று எழுதப்பட்ட அந்த சாட்சிகளின் வாயிலாக நாமும் நடந்தால் அந்த சாட்சிக்குரியவர்களாய் நாம் மாறிவிடுவோம். அந்த அவர்கள் பெற்ற சந்தோஷத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தெளிவாக இந்த சங்கீத பகுதியில இந்த வசனம் நமக்கு போதிக்கிறது. அதுதான் தாவீது பிரியமாய் விரும்பினான், வாஞ்சித்தான். அவருடைய சாட்சிகளின் வழியில் நடப்பதில் களி கூறும்படியாக தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டான். செல்வ பெருக்கினால் வருகிற சந்தோஷத்தை காட்டிலுமே அவருடைய சாட்சியில் வாழ்வது மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வரும். யாரும் நமக்கு உதவி செய்ய முன்வராத பொழுது நீ நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை உனக்கு வருகிறது என்றால் கர்த்தர் ஏதோ ஒரு சாட்சியாக உன்னை நிலைநிறுத்த போகிறார் என்று அறிந்து கொள்ளலாம். அநேகருடைய வாழ்க்கையில நாம் சொல்ல முடியும், மருத்துவர்கள் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில, வியாதியின் உச்சத்திலே பயந்து வாழ்ந்து கொண்டிருந்த மரணத்தின் உச்சத்திலே நின்றவர்கள் அவர்களை விடுதலை செய்தார், விடுவித்தார், மீட்டு கொண்டார். காரணம், அவர்கள் தேவன் மீது வைத்த விசுவாசத்தினாலே. பாருங்க, நமக்கு ஒரு பிரச்சனைகள் வியாதிகள் வந்த உடனே நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். ஆனால் கர்த்தரோ அந்த சோர்வை மாற்றுவார். மருத்துவம் செய்ய முடியாத அற்புதத்தை அவர் நமக்கு செய்வார். நாம் அதை உறுதியாய் பற்றி கொண்டு விசுவாசிக்கும் பொழுது அவர் நம்மை சாட்சியாக நிலைநிறுத்துவார். எத்தனை சாட்சிகள் இன்னைக்கு சொல்ல முடியும். எத்தனையோ பேர் மரணத்தை மரித்து மரித்த தருணத்திலிருந்து எழுந்தவர்கள் எத்தனையோ பேர் சொல்ல முடியும். வியாதியிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள் அல்ல, நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள், இவர்கள் எல்லாருமே சாட்சிகள் தான். அதனால நம்ம வாழ்க்கையில துயரமான ஒரு சூழ்நிலை வருகிறதே என்று பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது நமக்கு ஒரு சோதனை. இந்த சோதனையை ஜெயிக்கும் பொழுது அது சாட்சியாய் மாறிவிடும். அந்த சாட்சியாய் நிலைநிறுத்துவதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த சோதனையை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார் என்று நாம் புரிந்து கொண்டோமானால் அதுவே போதுமானது. செல்வங்கள் கொடுக்க முடியாத ஜீவனை கர்த்தர் கொடுப்பார். மருத்துவம் செய்ய முடியாத அற்புதத்தை கர்த்தர் செய்வார். அதனாலதான் அவர் அதிசயமானவர் என்று ஒரு பேரும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட தேவனை நாம் வாஞ்சியோடு தேட வேண்டும். அவருடைய சாட்சியின் வழியிலே நடப்பதிலே சந்தோஷமாய் களி கூற வேண்டும் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு போதிக்கிறது. இதுதான் தாவீது பின்பற்றினான். அதனால் அவனுடைய வாழ்க்கையிலும் இருந்த எல்லா துயரங்களும் சாட்சியாக இன்னைக்கு நமக்கு போதிக்கப்பட்டது போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துயரங்களும் வேதனைகளும் நிந்தைகளும் அது சாட்சியாய் மாறும். நாம் சாட்சியிலே நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. தொடர்ந்து என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் நடுவில் செய்வாராக. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையை சாட்சியாய் மாற்றுவேராகப்பா. என்னென்ன காரியங்களிலே கண்ணீர் வடிக்கிறார்களோ, வேதனைப்படுகிறார்களோ, அவர்களுடைய வேதனைகள் யாவும் சாட்சியாய் மாற்றுவேராக. அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. உம்முடைய வல்லமை வெளிப்படு வெளிப்படுவதாக. தடைகள் எல்லாம் விலகி போகட்டும், வியாதிகள் எல்லாம் நீங்கி போவதாக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிறவருடைய செவிகள் திறக்கப்படுவதாக. இந்த சத்தம் தொனிக்கிற இடமெல்லாம் ஒரு அற்புதமும் அடையாளமும் உண்டாவதாக. சாட்சியா நிலைநிறுத்தும் என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். மேலே தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம். விண்ணப்பங்களை தெரியப்படுத்தி ஜெபித்துக் கொள்ளலாம். சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.